தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சிவாய. என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, சகோதரிகளே, வணக்கம். நன்மை நிறைந்த எண்ணங்கள், அளவற்ற மகிழ்ச்சி, தெளிந்த சிந்தனை, நோயற்ற வாழ்வு, நல்லோரது நட்பு, இவை அனைத்தும் இந்தாண்டு கூடிவர உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷங்களையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, சகோதரிகளே, தற்போது கலங்கி நிற்கிறீர்கள். அனைத்து கதவுகளும் மூடப்பட்டுவிட்டதே என்று செய்வதறியாமல் நிற்கிறீர்கள். வாழ்வின் கடைசி கட்டத்தில் நிற்கிறீர்கள். தோல்விகளும் துரோகங்களும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம், கனவுகள் அனைத்திலும் பெரிய இடி விழுந்து சிதைந்து போய் கலங்கி நிற்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, தெய்வம் தந்த சோதனையில் வெற்றி பெறும் காலம் இது. நிறைய அதிசயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த நடந்த சோதனை இது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெய்வம் இறங்கி வருகிறது. காரணமில்லாமல் தெய்வம் எதையும் செய்யாது. இந்த போராட்டத்தில் சோதனையில் ஜெயித்து விட்டீர்கள். கலங்காதீர்கள், தெய்வம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் புதுமைகளும் நடக்கப் போகிறது. என் அன்பு நண்பர்களே, சகோதரிகளே, நீங்கள் யார் என்று உலகம் தெரிந்து கொள்ளும் வருடம் இது. கலங்கும் கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு இந்த வருடத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களால் முடியும். நீங்கள் வணங்கிய தெய்வத்திற்கு வேலை வந்துவிட்டது. உழைத்து கலைத்து விட்டீர்கள். இனி தெய்வம் பார்த்து கொள்ளும். அமைதியாக இருந்து நடப்பதை கவனியுங்கள். தெய்வத்தின் கட்டளை வரும், அப்போது செயல்படுங்கள். பிறகு நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாம் வெற்றிதான். தும்பைப்பூ சிரிப்பும் தூய்மையான மனசும் கொண்ட நீங்கள் உண்மையை உரக்கச் சொல்பவர்கள். தனித்துவமான படைப்பாற்றல் மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களுக்கு பெயர் பெற்ற கன்னி ராசியினருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலையான வெற்றி காணும் ஒரு ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பதால் எதிர்ப்புகளை தாண்டி வெல்வீர்கள். வழக்குகள் சாதகமாகும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தங்கள் வருங்காலம் குறித்த தெளிவு பிறக்கும். தங்கள் செயல்திறனை அறிவார்கள். தங்கள் பலன் என்ன என்பதையும் புரிந்து கொள்வார்கள். கிரக நிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்க எதிர்பார்த்த வெற்றிகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரலாம். சூரியன் ஆதிக்கம் செலுத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதனை ஆளும் கிரகமாக கொண்ட கன்னிராசியினரின் படைப்பாற்றல் மேம்படும், பேச்சாற்றல் மேம்படும். தங்கள் ஆளுமை பண்புகளை பயன்படுத்தி தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். உயர் பதவிகளை அடைவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகளையும் உண்டாக்குவீர்கள். அதே நேரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வருவீர்கள். முதல் மூன்று மாதங்கள் திட்டமிடல் மற்றும் நிலையான வெற்றிக்கான காலமாக இருக்கும்.
ஆம், தங்களின் எதிர்காலம் குறித்து சிறப்பான திட்டமிடல்களை தொடங்குவீர்கள். தங்கள் ஆற்றல் முழுவதையும் புரிந்து கொள்வீர்கள். குறித்த இந்த காலத்தில் உங்கள் உள்ளுணர்வு உங்களை வழிநடத்தும். உங்களுக்கு சரியானது எது என்பதை காண்பித்து தரும். குறித்த இந்த காலத்தில் உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைப்பது அவசியம். அவசியமற்ற செலவுகளை தவிர்த்திடுங்கள். அறிமுகமில்லா நபர்களுக்காக பணத்தை விட்டுக் கொடுப்பதும் கூடாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்கு நிகரான பலனை அளிப்பதை உறுதி செய்யுங்கள். சிறப்பான திட்டமிடலுக்கு உங்கள் உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். திட்டங்களை செயல்படுத்த உங்கள் வாழ்க்கை துணை அல்லது காதல் துணை உதவியாக இருப்பார். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி காணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஏப்ரல் அல்லது மே மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையில் சிறப்பான அனுபவங்களை பெறுவீர்கள். ஆம், காதல் உறவில் இருக்கும் நபர்கள் அல்லது திருமணம் முடித்த தம்பதிகள் இதயபூர்வமான உரையாடல் மற்றும் பகிரப்பட்ட மதிப்புகள் மூலம் தங்கள் உறவை பலப்படுத்துவீர்கள். உறவில் காணப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மனஸ்தாபங்களுக்கு முடிவு காண்பீர்கள். அதே நேரம் காதல் துணை இன்றி சிங்கிலாக இருக்கும் நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை தேர்வு செய்து அவருடன் காதல் உறவை தொடங்குவீர்கள். தங்கள் விருப்பம் போல் தங்கள் வாழ்க்கையின் புதியதொரு அத்தியாயத்தை தொடங்குவீர்கள். இதனிடையே சனியின் செல்வாக்கு உடல் நலத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். நிதி நிலையில் எதிர்பார்த்த மாற்றத்தையும் கொண்டு வரும். குறித்த இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை குறைத்திடுங்கள். நீண்ட கால இலக்குகளை அடைந்திடுங்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில் புதன் மற்றும் சனி பகவானின் ஆதிக்கம் உங்கள் ராசியை ஆளுகிறது. இதன் விளைவாக உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரலாம். உங்கள் நிதி தேவைகளில் தெளிவாக இருப்பீர்கள், செலவுகளிலும் தெளிவாக இருப்பீர்கள். பணத்தை முறையாக செலவு செய்வதின் அவசியத்தை புரிந்து கொள்வீர்கள். கடன் வாங்குவது கொடுப்பது கூடாது. அறிமுகமில்லா நபர்களுடன் கூட்டு வைப்பதும் கூடாது. இதனிடையே குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் நற்செய்திகள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் தொடர்பான உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யும் விஷயங்கள் பல உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் உங்கள் திருமணம் முடியும் அளவுக்கு ஏற்பாடுகள் விரைவாக நடக்கும். குறிப்பாக காதல் திருமணம் செய்ய விரும்பும் நபர்களுக்கு குறித்த இந்த காலத்தில் திருமணம் முடியும் வாய்ப்பு காணப்படுகிறது. பல நாட்களாக தள்ளிப்போன திருமண காரியங்களை விரைவில் முடிக்கும் வாய்ப்புகளை இம்மாதம் நிகழும் கிரக நிலை மாற்றங்கள் கொண்டு வரும். இதனிடையே தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரலாம். குறிப்பாக நிதித்துறை, வங்கி பணிகள், நிதி மேலாண்மை சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். உயர் பதவிகள் பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பணியிடத்தில் காணப்படும் நேர்மறை மாற்றங்கள் உங்கள் மன அமைதிக்கான வழிகளை கொண்டு வரும். நிம்மதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வுக்கு வழிகாண்பீர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி மூன்று மாதங்கள் நிலையான வெற்றிகளை காணும் ஒரு மாதமாக இருக்கும். ஆம், உங்கள் செயல் திட்டங்களை சிறப்பாக முடித்து அதன் வழியே எதிர்பார்த்த மாற்றங்களை காணும் ஒரு காலமாக இது இருக்கும். உங்கள் இலக்குகளை அடைய தேவையான வசதி வாய்ப்புகளை இந்த ஆண்டு கொண்டு வரும்.
குறிப்பாக கல்வித்துறையில் இருக்கும் நபர்கள், ஆராய்ச்சியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு மித்த கருத்துக்களால், விருப்பங்களால் இணைந்து ஜோடி தங்கள் பொதுவான விருப்பங்களை தேடி பயணப்படுவார்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நிலையிலும் எடுக்கும் முடிவுகளில் மற்றும் செய்யும் செயலில் தெளிவு அவசியம். நிதானமாக முடிவு செய்யுங்கள், பொறுமையாக செயல்படுத்துங்கள். காலம் உங்களுக்கு உரிய வெற்றியை உரிய காலத்தில் அளிக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மார்ச் முதல் ஜூன் வரை சவால்களை எதிர்கொள்ளும் ஒரு காலமாகவும், சவால்களிலிருந்து வாழ்க்கை பாடங்கள் கற்று வெற்றியை தனதாக்கும் ஒரு காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்தும். தொழிலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஆப்பிள் பழம் கீழே விழுவது கண்ட நியூட்டன் புவி ஈர்ப்பை கண்டுபிடித்தார். பறவை பறப்பதை பார்த்து விமானம் கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள். வாழ்க்கையில் அன்றாடம் காணும் பொருள்களையும் சந்திக்கும் அனுபவங்களையும் நுட்பமாக கவனிக்கும் ஆற்றலை மட்டும் நாம் பெற்றால் எவ்வளவோ வாய்ப்புகள் வழியில் இருக்கின்றன. ஒரு அலுவலகத்தில் சேர வேண்டுமா? பயிற்சியும் தருகிறோம், வேலையும் வாங்கி தருகிறோம். கணிப்பொறி கற்றுக்கொள்கிறீர்களா? சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டுமா? இப்படி பல விளம்பரங்கள் பத்திரிகையில் பார்ப்பீர்கள். ஆனால் ஒரு முயற்சியும் இல்லாமல் வேலை இல்லை என்று ஜபம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். இப்படி யாராவது பயிற்சி பெற்று வேலைக்கு செல்பவரை பார்த்து நல்ல அதிர்ஷ்டக்கட்டை என்று பெருமூச்சு விடுவீர்கள். தவறு யார் மேல்? முயற்சி உள்ளவரை பிடித்து கடலில் தள்ளினாலும் கூட முத்தெடுக்கத்தான் முயற்சிப்பார் என்று சொல்வார்கள். நஞ்சை அருந்தி மடிய வேண்டிய சூழ்நிலையில் பக்கத்தில் இருந்த கைதியிடம் ஒரு புதிய செய்தியை கற்றுக்கொண்டதாக சாக்ரடீஸ் பற்றிய செய்தி கூட உண்டே. வழிநெடுகு வாய்ப்புகள், ஆனால் விழிகள் மட்டும் மூடியிருக்கின்றன. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நேர்மையான முறையில் சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வழியில் என்னென்ன வேலைகள் செய்து பிழைக்க முடியும் என்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பியுங்கள். வேலை இல்லை என்று நீங்கள் புலம்புகிறீர்கள். ஆனால் வேலை செய்ய நல்ல ஆட்கள் இல்லை என்று எவ்வளவு பேர்கள் புலம்புகிறார்கள் தெரியுமா? எங்கே கோளாறு தெரியுமா? படிப்புக்கு ஏற்ற வேலை வேண்டும். அரசாங்க வேலை, அதுவும் மத்திய அரசாக இருந்தால் நல்லது. கை நிறைய சம்பளம். மேல்நிலை கல்வி இளைஞர்கள் நினைப்பது இப்படித்தான். தற்போது கார்ப்பரேட் வேலை கனவுகள் அதிகம் உள்ளது. கனவு உலகில் மட்டுமே வாழ நினைக்காமல் தாங்களே பல வேலைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மனது வைத்தால் இது சாத்தியம்தான். இன்றே முடிவெடுங்கள். சொந்த தொழிலோ ஒரு நிறுவனத்தில் வேலையோ அரசு வேலையோ சேர்ந்து தனது திறமை மூலம் முன்னேறுவோம் என்று முடிவெடுங்கள் உறவுகளே. கட்டாயம் உங்கள் திறமைக்கேற்ற வேலை எங்கேயோ உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கனவுகள் நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிலும் சிறப்பாக செயல்பட்டு படிப்படியான முன்னேற்றங்களை அடைய முடியும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நாளடைவில் நடந்துவிடும். சமூக வாழ்க்கையில் சாதகமான முடிவுகள் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது முக்கியம். நெருக்கடியான பிரச்சனைகள் நீங்கும். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். எதிரிகளுக்கு சரியான பதிலடி கொடுக்க முடியும். குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களும் வசூலாகும். யோகா தியானத்தில் மனம் ஈடுகொள்ளும். சமூகத்தில் மதிப்பு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்கவும். பெற்றோர் உடல்நிலையில் கவனம் தேவை. குடும்பத்தில் குதூகூலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடல்நிலம் சீராகும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் ஓரளவிற்கு வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தவும். பிரியமானவர்களால் குறிப்பிடத்தக்க ஆதாயத்தினை பெற முடியும். சொத்து பிரச்சனைகள் விவகாரங்கள் சாதகமாக இருக்கும். புதிய மனிதர்களை நம்பி பெரிய காரியங்கள் எதிலும் இறங்க வேண்டாம். பயணத்தின் போது மிகுந்த கவனத்துடன் இருக்கவும். நண்பர்கள் வகையில் பல நன்மைகள் கிடைக்கும். புது வங்கிக் கணக்கு ஒன்றை தொடங்க முடியும். நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வர். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். முன்னோர்கள் வழியிலிருந்த சொத்து பிரச்சனை தீரும். சொத்து வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டு. வெளிநாடு சென்று வரும் பாக்கியம் கிட்டும். மனதில் தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தையை அளந்து பேசவும். பிரியமானவர்களிடம் விட்டு கொடுத்து போகவும். உறவினர்களிடம் மனஸ்தாபம் வர வாய்ப்புள்ளது. எப்போதும் சம்பந்தமில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டாம். முக்கிய காரியங்கள் ஏதேனும் தடை ஏற்பட்டால் தெய்வ வழிபாட்டின் மூலம் அதை சரி செய்து கொள்ளவும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதும் வராமல் பார்த்துக் கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் சிக்கலான சூழ்நிலையே காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்றமான விஷயங்கள் நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணம் ஏற்படும். உங்கள் கடுமையான உழைப்பால் இந்த ஆண்டு பல புதுமைகளை நிகழ்த்த முடியும். வற்றிய பணப்பை நிரம்பும். வீட்டிற்கு தேவையானதை வாங்கி குவிப்பீர்கள். மனதிலிருந்து வந்த பயம் நீங்கும். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். கண்டும் காணாமல் போன சொந்த பந்தங்கள் வலி வந்து பேசுவார்கள். ஆரோக்கியம் மேம்படும். பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மை நீங்கும். நிம்மதியான தூக்கம் வாய்க்கும். எனினும் எளிய உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அடிக்கடி இன்பச் சுற்றுலா சென்று வருவீர்கள். அதே நேரம் எவரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். ஜூன் ஒன்று முதல் குரு பகவான் லாபஸ்தானத்துக்குள் வருவதால் பணவரவுக்கு தடை இருக்காது. பொன் பொருள் சேரும். வருட கணக்கில் அடகில் இருந்த நகைகளை மீட்பீர்கள். விஐபிகளின் நட்பு கிடைக்கும். வருட இறுதியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடப்பதால் சாதுரியமாக பேசி எதையும் சாதிப்பீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்று உணர்வீர்கள். கல்வி தகுதியை உயர்த்திக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் வாகன பழுவு ஏற்படும். கனவு தொல்லை, தூக்கமின்மை ஏற்படும். சொந்த ஊரில் செல்வாக்கு உயரும். என்றாலும் மறைமுக எதிர்ப்புகளும் இருக்கும்.
பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் சிறு சிறு விபத்துகள், பொருள் இழப்புகள் ஏற்படும். வீடு மனை வாங்கும்போது தாய் பத்திரத்தை சரிபாருங்கள். கண்டகச்சனி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் வீண் சந்தேகங்களால் கணவன் மனைவிக்குள் பிரிவு வந்து விலகும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களுடன் கருத்து மோதல் வரும். இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி உண்டு. கணவர் இனி அன்பாக பேசுவார். அதேபோல் அவ்வப்போது கோபப்படவும் செய்வார். அவற்றை கொண்டு கொள்ளாதீர்கள். அவரின் வருமானம் உயரும். கன்னி பெண்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தடைப்பட்ட உயர்கல்வியை தொடர்வார்கள். மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு பெருகும். தேர்வில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. வருட இறுதியில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் உங்கள் அணுகுமுறையை மாற்றுவீர்கள். தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்களின் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதி ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். வேலையாட்கள் இனி அடிக்கடி விடுப்பெடுக்க மாட்டார்கள். தள்ளிப்போன பெரிய நிறுவனங்களின் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். ஹோட்டல், இரும்பு, ஸ்பெகுலேஷன் வகைகளால் ஆதாயம் உண்டு. பங்குதாரர்கள் பணிந்து வருவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். நிலையற்ற சூழ்நிலை நிலவியதே இனி அதிக சம்பளமுடன் புது வேலை கிடைக்கும். குறை சொல்லிக் கொண்டிருந்த அதிகாரி வேறு இடத்திற்கு மாறுவார். உங்களை ஆதரிக்கும் புதிய அதிகாரி வந்து சேர்வார். வருமானம் உயரும். கணினி துறையினருக்கு வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு முதலில் ஒருவித அழுத்தத்தை கொடுத்தாலும் நிறைவில் பெரும் வெற்றியை தருவதாக அமையும். அனுபவங்களால் உங்களை சீர்படுத்துவதாக அமையும். நெடுநாள் கனவை நனவாக்குவதாக அமையும். ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு உறுதி எடுத்து லட்சியங்களோடு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள திட்டமிடுதலும் தேவைகளை அறிதலும் அதற்கான பயிற்சி பெறுதலும் கடுமையாக உழைப்பதும் அவசியம். நீச்சல் தெரிந்து கொண்டு யாரும் ஆற்றில் குதிப்பதில்லை. முதலில் ஆற்றில் இறங்கினால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது நாம் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து நிற்காது. எதிர்பாராமல் வரும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தவில்லை என்றால் அது யாருக்காகவும் காத்து கொண்டு நிற்காது. எனவே நாம் தான் விழிப்புணர்வுடன் இருந்து வாய்ப்பு கிடைக்கும் போது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து பதற்றப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு raasi palankal என்பது பொதுவானது. ஒவ்வொருவருக்கும் ஜனனகால ஜாதகம் என்று ஒன்று உண்டு. ஜாதகப்படி சுபயோக பலம் உள்ள தசை, புக்தி, அந்தரங்கள் நடப்பவர்களுக்கு இப்புத்தாண்டில் நற்பலன்கள் அதிகரிக்கும். கோச்சாரம் படியும் தசாபுக்தி படியும் கிரகநிலை சிறப்பாக இல்லாதவர்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களும் தெய்வ பணிகளில் முழு நம்பிக்கையுடன் இருப்பவர்களால் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம் என்பது அதற்காகத்தானே. கிரகப்பிரீதி செய்து கொள்ளலாம். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ங்க.